இப்ப இன்னைக்கு திமுக வந்து ponmudi அவர்கள் பேசினதை வந்து உடனே கனிமொழி அவர்கள் சொல்லி அவங்க வந்து நாங்க துணை செயலாளர் பொதுச் செயலாளர் வந்து பதவியிலிருந்து நீக்கிட்டோம். ஒரு கட்சியிலிருந்து துணை பொது செயலாளர் பதவியிலிருந்து ஏன் நீக்கிறீங்க? என்ன காரணத்துக்காக நீக்கிறீங்க? பேசக்கூடாத பேச்சை பேசிட்டாரு, நம்ம கட்சி வந்து புனிதமான கட்சி, அப்ப நம்ம கட்சியில இந்த மாதிரி தரக்குறைவா பேசுறவங்களுக்கு பதவி கொடுக்க கூடாதுன்னு தானே நீக்கிறீங்க. அதுக்கு வணக்கம் திமுகவுக்கு. ஆனா மந்திரி பதவிங்கிறது அவர் யாருக்கு மந்திரி? தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு. அப்போ உங்க கட்சி புனிதமானது, உங்க புனிதமான கட்சியில ஒரு தரக்குறைவா பேசின ஆள் வந்து ஒரு நிர்வாகியா இருக்கக்கூடாதுன்னா தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மந்திரியா நீடிக்கலாமோ? அப்ப தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் உங்க கட்சியில இருக்கக்கூடிய புனிதத்தன்மை இல்லையா? என்ன நியாயம் இது? அப்ப என்ன இரட்டை நிலைப்பாடு? அப்ப இந்த இடத்துல நீங்க வந்து தார்மீக உரிமையில அவர் வந்து மந்திரி பதவி, கட்சி பதவிக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு தானே எடுக்கிறீங்க. இது வேற யாரும் எடுக்காம இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, கட்சி அந்த துணை பொதுச் செயலாளர் பதவிக்கே தகுதி இல்லைன்னு தானே அவர் எடுக்கிறீங்க. அப்ப மாநில மந்திரி பதவிக்கு அவர் தகுதியானவரா இந்த பேச்சு பேசிட்டு இந்த கேள்வியை வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரோம்ல. அப்ப உங்களுக்கு கட்சி முக்கியம், கட்சி புனிதமானது, தமிழ்நாடு தமிழ்நாடு மக்களுக்கும் புனிதம் கிடையாது. அப்போ